சீட்டழுதி தேவரையும் வழுத்தி இங்க இங்கே கோலமன உங்களை நான் புரிந்து கொள்வேன். குடிலதுக்கு போயமுது குடித்து வாரும்.
குடித்து வார். ஐயாவுக்கு அன்பானவர்களே, ஐயா நமக்கு இங்கே ஒரு செய்தியை சொல்கிறாங்க. என்ன செய்தி அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாருமே நான் நான் எனது எனது அப்படி சொல்கிறோம். இது தப்பான வாழ்க்கை முறை. வாழ்வியலே சொல்லித்தராங்க, எதுவுமே நம்முடையது கிடையாது, எல்லாமே ஐயாவுடையது. ஐயா தந்த அன்பு பரிசு தான் இந்த உலகம். நம்முடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நம்ம வீடு சொத்து எல்லாமே ஐயாவுடையது. எவரவரிருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றால் முக்கால் அடிக்குள்ளே. இந்த உலகம் இறைவனுக்கு சொந்தமானது. ஆனால் நம்ம இருக்கிறோம், ஆனால் எப்படி இருக்கிறோம்? ஐயா உம்முடைய சித்தப்படி உம்முடைய விருப்பப்படி அப்படியே சரணாகதியில் நம்ம ஐயாவிட்ட ஒப்பு கொடுத்து வாழணும். இப்போ அம்மாமார்கள் எந்த குழந்தைன்னு கேட்டவங்க இப்போ அந்த நிலை கொஞ்சம் மேலே வருது. ஐயா உம்முடைய பிள்ளைகளை தாருங்க, உம்முடைய பிள்ளைகளை தாருங்கன்னு சொன்ன பிறகும் என்ன வரல, ஐயாவுக்கு அவங்களுக்கு அந்த மனப்பக்குவம் வரல. அதனால் என்ன பண்ண அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன் பாருங்க. இந்த பாமா ருக்குமணி சாம்பவி கண்ணனுடைய மனைவிகள். இதில் பாமா வந்து ரொம்ப அழகியம் கூட, ரொம்ப ஞானம், அப்படி பெரிய ஒரு நிலையில் உள்ளவா. அவளுக்கு இயல்பாகவே அந்த நான் என்கிற அகங்காரம் இருக்கிறது. இது பகவானுக்கு தெரியும். அவன் தன்னுடைய மனைவியாக இருக்கிற இவனுடைய அகங்காரத்தை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிற போது ஒரு நாள் பாமா வந்து நாரதரிடத்துல பாரிஜாத மலர் எனக்கு வேணும்னு கேட்டார். அப்போ நாரதர் சொன்னார், பாரிஜாத மலர் பூலோகத்தில் உள்ளதல்ல, அது தெய்வலோகத்தில் உள்ளது, நான் அதை உனக்கு தாரேன். ஆனால் நீ உனக்கு ரொம்ப பிடித்தமான உனக்கு அதிக விருப்பமான ஒரு பொருளை எனக்கு தார வார்த்து கொடுக்கணும். சரின்னு ஒத்துக்கிட்டா. இப்பொழுது நாரதர் வந்து தேவலோகத்திலிருந்து பாரிஜாத மலரை கொண்டு பாமாவை கொடுத்தார். பாமா என்ன கெண்டியில் தண்ணி எடுத்து, எனக்கு ரொம்ப விருப்பமான பொருளை நான் நாரதருக்கு தாரை வார்த்து கொடுக்குறேன்னு தண்ணீரில் கையை அப்படி தாரை வார்த்து கொடுத்தார். ஒரு பெண்ணுக்கு மிக பிடித்தமான பொருள் தான் இருக்க முடியும். இது இது சந்திரன், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பொருள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பொருள் என்ன பொருள்?
பூ பூ.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பொருள் கர்மம். எத்தனை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பொருள் எது? உங்களுக்கு பிடிச்சமான பொருள் எது? ரொம்ப பிடித்தமான ஒரு ஐயான்னு சொல்றது உங்க புருஷன்னு சொல்லலாம் இல்லையா?
அடா, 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 அடா. உலகத்திலே பெண்களுக்கு மிக பிடித்தமான பொருள் தன் புருஷங்க. தன் புருஷன். அவ வேற எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்வாள். தன் புருஷனை எந்த சூழ்நிலையிலும் பகிர்ந்து கொள்ள மாட்டாள். புரியுதா? தன் புருஷன் தான் அவளுக்கு மிக பிடித்தமான பொருள், மிக பிடித்தமான பொருள். எப்படி சாமி, பிடித்தமான பொருள் தானே? சொல்லண்டாமா உடனே?